திருவாரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் கிரிஸ்டல் ஒப்பந்த நிறுவனம் உடனடியாக ஊதியத்தை வழங்க வலியுறுத்தி தொடர் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். திருவாரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் கிரிஸ்டல் நிறுவனம் சார்பில் 100க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் பணியாற்றி வருகின்றனர். 6 தேதிக்குள் சம்பளம் வழங்கப்படும் நிலையில் 12 தேதி ஆகியும் சம்பளம் வழங்காததை கண்டித்து காலை முதல் வேலை நிறுத்தத்தை தொடங்கியுள்ளனர். குறிப்பாக உடனடியாக ஊதியம் வழங்க வேண்டும், இல்லையெனில் ஊதியம் வழங்குமாறு பணிகளை மேற்கொள்ளப் போவதில்லை என காலவரையற்ற போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தூய்மை பணி பாதிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
நிர்வாகமே, மருத்துவக் கல்லூரி நிர்வாகமே, நிர்வாகமே, என்னாச்சு? வழங்கிடுக, வழங்கிடுக, மாத ஊதியம் வழங்கிடுக. தமிழக அரசு நிர்வாகமே, மருத்துவக் கல்லூரி நிர்வாகமே, என்னாச்சு என்னாச்சு மாத ஊதியம் என்னாச்சு?